எல்லா தனியார் பள்ளியிலும் இருக்கு, அரசு பள்ளிகள் மட்டும்தான் இல்லை.
ம் ம்
இப்போ அரசு பள்ளியில் உள்ள இல்லை குழந்தைகளுக்கு மட்டும் அது வேணாம்னு சொல்கிற மாதிரி இருக்குது.
இல்ல, அப்படி அப்படி அப்படிலாம் இல்லைன்னு சொல்லலை.
தனியார் பள்ளியில் எல்லாத்துலேயும் இருக்குது.
எல்லா மொழிகளுக்கும் நாங்கள் எந்த மொழிகளுக்கும் நாங்கள் சொல்லக்கூடிய யாரும் எதிரானவர்கள் இல்லை. ஹிந்திக்கோ ஆங்கிலத்திற்கோ எதற்கும் எதிரானவர்கள் இல்லை. எத்தனை மொழிகளை வேண்டுமானாலும் முப்பது என்ன முந்நூறு மொழி வேணாலும் படிக்கட்டும், நாங்கள் பாராட்டுகிறோம், வாழ்த்துகிறோம். ஆனால் இதைத்தான் படிக்க வேண்டும் என்று ஒன்றிய அரசு நிர்பந்திப்பதை நாங்கள் எதிர்க்கிறோம். நாங்கள் ஹிந்தி திணிப்பைத்தான் எதிர்க்கிறோம். அந்த ஹிந்தி திணிப்பு என்பது எந்த வகையில் வந்தாலும் அதனை எதிர்ப்பதற்கு கடமைப்பட்டிருக்கிறோம் என்ற அடிப்படையில் எதிர்க்கிறோம். மறைமுகமாக இன்றைக்கு தமிழ்நாட்டில் ஒன்றிய அரசினுடைய அந்த தேசிய கல்விக் கொள்கை நடைமுறைப்படுத்தப்படுகிறது என்ற குற்றச்சாட்டை நாங்கள் தொடர்ந்து முன்வைக்கிறோம். பி எம் ஸ்ரீ திட்டத்துல தமிழ்நாடு நடைமுறைப்படுத்த வேண்டிய அவசியம் என்ன வந்தது? ஏன் எமிசின் மூலமாக இன்றைக்கு பள்ளி ஆசிரியர்கள் எல்லாம் இன்றைக்கு வந்து அவர்கள் ஸ்டாஃபாக மாற்றப்பட்டு அவர்கள் கற்-, கற்றல் கற்பித்தல் அதை செய்கிற பணியை விட்டு அவர்கள் மாறிக்கொண்டிருக்கிறார்கள். இந்த யூடிஐ போன்ற அந்த திட்டங்களின் மூலமாக இன்றைக்கு தமிழ்நாட்டில இருந்து ஆசிரியர்களுடைய மாணவர்களுடைய கல்வித்திறன் குறைந்து ஒன்றிய அரசுக்கு போயிருக்கு. பல பிரச்சனைகள் இருக்கு. எனவே இந்த பிரச்சனைகள் எல்லாம் வெறும் ஹிந்தியாக மட்டும் காட்டி, ஹிந்தி எதிர்ப்பு ஹிந்தி ஆதரவு என்பதாக மட்டும் காட்டி தமிழக அரசு அதை கடந்துடக்கூடாது. தமிழ்நாட்டுடைய முதல்வருக்கும் தமிழ்நாட்டுடைய கல்வித்துறை அமைச்சருக்கும் அந்த புரிதல் வேண்டும் என்பதாக நாங்கள் கருதுகிறோம். அந்த வகையில எதிர்கால மாணவர்களுடைய வாழ்வை பாதிக்கிற எல்லா கல்வி திட்டங்களையும் நாங்கள் எதிர்க்கிறோம். அந்த வகையில் தமிழ்நாட்டிற்கென்று இருக்கிற தமிழ்நாட்டுடைய கல்வி திட்டத்தை, தமிழ்நாடு தமிழ்நாடு கல்விக் கொள்கையை உடனடியாக அமல்படுத்த வேண்டும். ஒன்றிய அரசு எந்த வகையில் மாணவர்களுடைய கல்வித்திறனை மழுங்கடிக்கிற நடவடிக்கை எடுத்தாலும் அத்தனைக்கும் எதிராக தமிழகம், தமிழகத்துடைய அரசு அதற்கு எதிரான நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும் என்று.
இது போன்ற நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள கீழை நியூஸ் டிவி யூடியூப் சேனலை லைக் செய்து சப்ஸ்கிரைப் மற்றும் ஷேர் செய்யுங்கள்.